அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், டெய்லி டென் தமிழ் கொஸ்டின்ஸ் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? அதில் இன்றைக்கி நம்ம மூணாவது கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஸோ நண்ப நண்பர்கள் கேட்டுக்கொண்டதுக்கு தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம், தமிழ் கொஸ்டினும் உங்களுக்கு நம்ம போட்டுட்ருக்கோம். ஸோ கண்டிப்பாக அது உங்களுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? சரிங்க, நம்பங்க வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? சரிங்க, நம்ம வீடியோ பொறுத்தவரையிலும் நம்ம நான்மணி கடிகை சாரி பதினேழு கீழ்கணக்கு நூல்கள் தான் நம்ம வந்து என்ன பண்ணிகிட்ருக்கோம், பார்த்துட்ருக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அதனோட தொடர்ச்சி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க வரோம். லாஸ்ட் வீடியோ டென் கொஸ்டின் பார்த்துருந்தோம். அதில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அதுக்கான ஆன்சர் என்னன்றதை இங்கே நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த வீடியோவில் இருக்கிற கொஸ்டினை பார்க்கலாம் பாருங்க. ஸோ லாஸ்ட் வீடியோ நம்ம கேட்டிருந்த கொஸ்டின், போரில் இறந்தோருக்கு நடுகல் நட்டதை பற்றி கூறும் நூல் எது? ஸோ போரில் இறந்தவங்களுக்கு நடுகல் நட்டதை பற்றி கூறக்கூடிய அந்த நூல் எது அப்படின்றது தான் உங்களுக்கான கேள்வி. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஐந்திணை ஐம்பது. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ போரில் இறந்தோருக்கு நடுகல் நட்டதை பற்றி கூறும் நூல் வந்து பார்த்தீங்கன்னா ஐந்திணை ஐம்பது. சரிங்களா? சரிங்க. இப்போ இன்றைக்கி நம்ம மறுபடியும் ஒரு டென் கொஸ்டின் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்க அப்படின்றத தயவுசெய்து நோட் பண்ணுங்கள். ஒரு டென் கொஸ்டின்ஸ் தான், ஒன்றும் இல்லை. ஒன் டூ த்ரீ ஃபோர்னு ஒரு பேப்பரில் போட்டுக்கின்னு நீங்கள் ஏவா பியா எதை கெஸ் பண்ணுறீங்களோ கெஸ் பண்ணிவிட்டு டிக் பண்ண, தப்பாக இருந்தால் தப்பு போடுங்க, ரைட்டாக இருந்தால் ரைட் போடுங்க. அப்போ வந்து நீங்கள் தமிழில் எந்த அளவுக்கு படிச்சிருக்கீங்கன்றது உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ நீங்கள் இன்னும் கொஞ்சம் என்ன பண்ண முடியும், ரிவிஷன் வந்து வேகமாக வந்து பண்ணலாம். ஓகேங்களா? சரிங்க. ஸோ ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். நாய்க்கால் சிறுவிரல் நன்கணியாராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் என பாடல் இடம்பெறும் நூல் எது? ஓகேங்களா? அப்போ பாருங்கள், நாய்க்கால் நன்கணியார் சிறுவிரல் போல் சாரி நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியாராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார். சூப்பர். ஆப்ஷன்ஸ் கீழே இருக்குது. இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? நாலடியார். ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ நாலடியார் தான். ஸோ நாலடியார் ஆசிரியர் நம்மளுக்கு தெரியும், சமண முனிவர்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா நானூறு பாடல்களை கொண்டது அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். இதனோட சிறப்பு பெயர்கள்லாம் வந்து நம்ம லாஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஓகேங்களா? அப்போ நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியார் ஆயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் அப்படின்ற நூல் இடம்பெறும் நூல் வந்து பார்த்தீங்கன்னா நாலடியார் அப்படின்றதுலாம் வந்து இடம்பெறுதுங்க. ஓகேங்களா? அப்போ ஏ தான் இதுக்கான ஆன்சர். யாரெல்லாம் ஏ கெஸ் பண்ணீங்களோ அவங்க கரெக்டாக கெஸ் பண்ணியிருக்கீங்க. அடுத்து செகண்ட் கொஸ்டின் பாருங்கள். பூதஞ்சேந்தனார் சார்ந்த நூற்றாண்டு. பூதஞ்சார்ந்தனார் சார்ந்த நூற்றாண்டு எது? ஸோ நான் ஆப்ஷன்ஸ் வாசிக்கலை, நீங்கள் உங்களுக்கு வியூ ஆகிறதுனால நீங்கள் போட்டுருவீங்கன்றதால நான் வாசிக்கலை, வேறு எதுவும் இல்லைங்க. பூதஞ்சேந்தனார் சார்ந்த நூற்றாண்டு எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் கிபி இரண்டாம் நூற்றாண்டு. ஏ தாங்க இதுக்கும் ஆன்சர். ஓகேங்களா? ஏன்னா பூதஞ்சேந்தனார் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இனியவை நாற்பது, எதுங்க? இனியவை நாற்பது அப்படின்ற நூலோட ஆசிரியர் தான் வந்து பார்த்திங்கன்னா பூதஞ்சேந்தனார். ஓகேங்களா? இவர் வந்து மதுரை தமிழாசிரியர் மகனார் பூதஞ்சேந்தனார்னு சொல்லுவாங்க. இவரோட ஊர் மதுரை. ஸோ இவர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? பன்னிரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். ஓகேங்களா? ஸோ இது இனிது இனிது அப்படின்ற அந்த இதோட தான் அந்த ஒரு நூல் வந்து முடியும். ஸோ அதனால் ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அப்போ இவர் சார்ந்த நூற்றாண்டு கிபி இரண்டாம் நூற்றாண்டு.
அடுத்து ஆற்றுனா வேண்டுவது இல். எதுங்க? ஆற்றுனா வேண்டுவது இல் என கூறும் நூல் எது? இது ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, எக்ஸாமில் கேட்கப்பட்ட கேள்வி தாங்க. ஆற்றுனா வேண்டுவது இல் என கூறும் நூல் எது? சூப்பர் ஆப்ஷன் உங்களுக்கு வியூ ஆகுது பாருங்கள். சரிங்க, இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாங்களா? ஆற்றுனா வேண்டுவது இல் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எதுங்க? பழமொழி நானூறு. ஓகேங்களா? டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பழமொழி நானூறு அப்படின்றது தான் இதனோட ஆசிரியர் நம்மளுக்கு தெரியும், முன்றுறை அரையனார். முன்றுரைன்றது வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஊர் பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. அரையன் அப்படின்னா அரசனை குறிக்கிறதாகவும் இருக்கும். ஓகேங்களா? அப்போ முன்றுறை அரையனார் தான் இதனோட ஆசிரியர், பழமொழி நானூறோட ஆசிரியர். ஓகேங்களா? ஸோ இதுதான் ஆற்றுனா வேண்டுவது இல் அப்படின்ற அந்த, அதாவது கற்றவனுக்கு கட்டு சோறும் வேண்டாம். எப்படி சொல்லுவாங்க? ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றசியம் செல்லாத நாடு இல்லை அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவேயாம் ஆயினால் ஆற்றுனா வேண்டுவதில். ஸோ கற்றவருக்கு எந்த நாடுமே தன்னாடு தான், அவர் கட்டுசோறு கட்டின்னு போக தேவையில்லை அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான மீனிங். அப்படி சொல்லக்கூடிய நூல் எதுங்க? பழமொழி நானூறு. அடுத்து தமிழுக்கு அருமருந்து போன்றது என கூறப்படும் நூல் எது? தமிழுக்கு அருமருந்து போன்றது என கூறப்படும் நூல் எது? ஸோ நான்கு ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ தமிழ்ன்றதால நீங்கள் வேகமாகவே நேரம் எடுத்துகிட்டு இருப்பீங்க, ஏன்னா நல்லா படிச்சிருப்பீங்க எல்லாருமே, எனக்கு தெரியும். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஏலாதி. ஓகேங்களா? ஸோ தமிழுக்கு அருமருந்து போன்றது அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா ஏலாதிங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் சிறுபஞ்ச மூலமும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மருந்து பொருட்களை கொண்டதாக தான் இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா திரிகடகமும் வந்து பார்த்தீங்கன்னா மருந்து பொருட்களை கொண்டதாக தாங்க இருக்கும். ஓகேங்களா? ஆனால் தமிழுக்கு அருமருந்து போன்றது அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா ஏலாதி தாங்க. ஓகேங்களா? ஸோ ஏலாதி தான் எப்படி அழைக்கப்படுது? தமிழுக்கு அருமருந்து போன்றது அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுதுங்க. ஓகே, ஏலாதி அப்படின்றது தான் இதுக்கான சரியான ஆன்சர், தமிழுக்கு அருமருந்து போன்றது. அடுத்த ஐந்தாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். ஒழுக்கங்களை அடுக்கி கூறும் நூல் என பொருள்படுவது எது? ஒழுக்கங்களை அடுக்கி கூறும் என பொருள்படுவது எது? ஒழுக்கங்களை அடுக்கி கூறும் என பொருள்படுவது எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாங்களா? ஆசாரக்கோவை. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஆசாரக்கோவை தான் வந்து ஒழுக்கங்களை அடுக்கும் கூழ். ஏன்னா ஆசாரம் அப்படின்னா என்னதுங்க? ஒழுக்கம் அப்படின்னு மீனிங். ஆசாரம் அப்படின்னா ஒழுக்கம், கோவை அப்படின்னா அடுக்கி கூறுதல். அப்போ ஒழுக்கங்களை அடுக்கி கூறும் நூல் அப்படின்னு சொல்லிட்டு பொருள்படக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா ஆசாரக்கோவை. பெருவாயின் முள்ளியார் தான் இதனோட ஆசிரியர். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா வடமொழியில் இருக்கக்கூடிய ஆரிடம் அப்படின்ற வடமொழி நூலை தழுவி தான் வந்து இந்த நூல் எழுதப்பட்டது. ஸோ ஒழுக்கத்தை பற்றி சொல்லக்கூடிய அந்த நூலுங்க. ஓகேங்களா? அப்போ ஆசாரக்கோவை தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து மருந்தின் பெயரால் பெயர் பெற்ற நூல் எது? நல்லா ஞாபகம் வச்சுங்க, இது ரொம்ப முக்கியங்க. மருந்தின் பெயரால் பெயர் பெற்ற நூல் எது?
சூப்பர். எதுங்க? திரிகடுகம். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ யாரெல்லாம் சி கெஸ் பண்ணீங்களோ அவங்களாம் கரெக்டாக கெஸ் பண்ணிடுங்க. மருந்தின் பெயரால் பெயர் பெற்ற நூல் வந்து பார்த்தீங்கன்னா திரிகடுகம். ஓகேங்களா? அப்போ பாருங்கள், தமிழுக்கு அருமருந்து அப்படின்னு கேட்டாங்கன்னா ஏலாதி. தமிழுக்கு அருமருந்து அப்படின்னா ஏலாதி. மருந்தின் பெயரால் பெயர் பெற்ற நூல்னு கேட்டாங்கன்னா திரிகடுகம். ஓகேங்களா? ஸோ ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த திரிகடுகம் அப்படின்றது சுக்கு, மிளகு, திப்பிலி இது மூணும் சேர்ந்தது தான் திரிகடுகம் அப்படின்னு சொல்லிட்டு திவாகர நிகண்ட நூல் வந்து சொல்லுங்கள். ஓகேங்களா? அப்போ இந்த மருந்து பொருட்களால் பெயர் பெற்றதான் திரிகடுகம் அப்படின்றது ஒரு மருந்து பொருளால் பெயர் பெற்ற நூல். ஓகேங்களா? புரியுதுங்களா? அதை தான் அப்படி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இது கூட கேட்கலாங்க. ஸோ திரிகடுகம் அப்படின்றது சுக்கு, மிளகு, திப்பிலி என கூறும் நூல் எது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். திவாகர நிகண்டு தான் வந்து அதை சொல்லுது. சரிங்களா? அப்போ சீதா இதுக்கான ஆன்சர். அடுத்து பார்க்கலாம் பாருங்கள். பாலை நிலத்தின் கொடுமையை எடுத்து கூறும் நூல் எது? பாலை நிலத்தின் கொடுமையை எடுத்து கூறும் நூல் எது? ஸோ ஆப்ஷன்ஸ் கேட்டு இருக்குது, நிறைய நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஐந்திணை எழுபது. பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ பாலை நிலத்தோட அந்த கொடுமையை எடுத்து கூறக்கூடிய நூல் எதுன்னு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஐந்திணை எழுபது தான். ஓகேங்களா? ஸோ இப்போ ஐந்திணை எழுபது தான் பாலை நிலத்தோட அந்த இது வந்து எடுத்து சொல்லுதுங்க. ஓகேங்களா? ஸோ இதனோட ஆசிரியர் நம்மளுக்கு தெரியும், மூவாதையார். மூவாதையார் தான் வந்து ஐந்திணை எழுபதோட ஆசிரியர். அடுத்து எட்டாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. கூற்றை கவனி. ஓகேங்க, இது ரொம்ப முக்கியங்க. இப்போலாம் இதுலேருந்து கொஸ்டின்ஸ் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, நீங்கள் நிறைய பார்த்துருக்கலாம். ஸோ அந்தந்த வைப்பு முறை, எந்தெந்த வைப்பு முறையில் வந்து அந்த நூல்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்றது தான். ஸோ உங்களுக்கு மூணு கொடுத்துருக்கேன் பாருங்கள். முல்லை, குறிஞ்சி, மருதம், பாலை, நெய்தல் ஐந்திணை ஐம்பது. குறிஞ்சி, முல்லை, பாலை, மருதம், நெய்தல் ஐந்திணை எழுபது. குறிஞ்சி, பாலை, முல்லை, மருதம், நெய்தல் திணைமொழி ஐம்பது. ஸோ பொறுமையாக சொல்லுங்கள் பார்க்கலாம். சூப்பர் கேஸ். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? அனைத்தும் சரி, டி தாங்க. ஓகேங்களா? ஸோ நல்லா அதை பொறுமையாக பாருங்கள், ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம போன வீடியோவில் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தோம். முல்லைத்திணையை முதலாக வைத்து பாடப்படக்கூடிய பதினெண் கீழ்கணக்கு நூல் எதுன்னு கேட்டிருந்தோம். ஐந்திணை ஐம்பதுங்க. அப்போ பாருங்கங்க, முதல்ல திணை முதல்ல வந்திருந்தால் அப்போ ஐந்திணை ஐம்பது. சப்போஸ் உங்களுக்கு ஆப்ஷனில் கொடுத்துட்டுருக்காங்க அப்படின்னா முல்லைத்திணை முதல்ல வருதுன்னா அப்போ எதை குறிக்கிறதா தான் இருக்கும்? ஐந்திணை ஐம்பது. அதே போல் பாருங்கள், எல்லாத்துலேயும் இறுதியில் எது முடியும்? நெய்தல் தான் முடியும். அப்போ நீங்கள் நெய்தலை கணக்கிலே எடுத்துக்க வேணாம், நெய்தலை தூக்கி ஓரம் கட்டுருங்க. மீதி நாலு தான் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? அப்போ முல்லைன்னு முதல்ல ஆரம்பிச்சிருந்தா அது ஐந்திணை எழுப ஐம்பது. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், இதுலேயும் நெய்தல்னு தான் முடிஞ்சிருக்கும், ரெண்டுமே குறிஞ்சியில் தான் ஆரம்பிச்சிருக்கும். அப்போது மருதமும் வந்திருக்கும், நெய்தலும் வந்திருக்கும். இடையில இருக்கிற இது ரெண்டு தாங்க மாறும். ஸோ முல்லை பாலை, பாலை முல்லை, இது மட்டும் தான் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். மீதி அதையும் நீங்கள் போட்டு குழப்பிக்க தேவை, ஏன்னா ரெண்டுத்துக்கும் ஒன்றா தான் வரும். ஓகேங்களா? அப்போ மருதம் நெய்தலில் தான் முடிஞ்சிருக்கும், குறிஞ்சியில் தான் ஆரம்பிச்சிருக்கும். ஆனால் முல்லை பாலைன்னு வந்தால் ஐந்திணை எழுபது. ஓகேங்களா? ஸோ முல்லை எழுபது ரூபா, பாலை எழுபது ரூபா அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க.
ஓகேங்களா? ஸோ இங்கே பால் முதல்ல வந்துட்டால் ஐம்பது அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போது முல்லைனா எழுபது, முல்லைனா எழுபது, பால்னா ஐம்பது. ஸோ முல்லைப்பூ வந்து எழுபது ரூபா ஒரு முழம். அப்படின்னா முதல்ல முல்லை வந்தால் எழுபதுங்க, ஐந்துனே எழுபது. பால் வந்து ஒரு லிட்டர் ஐம்பது ரூபான்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அப்போ பால் முதல்ல வந்தால் ஐம்பது. ஸோ இந்த மாதிரி ஞாபகம் வச்சிங்கன்னா உங்களுக்கு மறக்காது. ஆப்ஷன் பார்க்குறப்போ ஆமாம்பா இது ரெண்டுமே ஒன்றா இருக்கும்பா. அப்போ எது மாறப்போகுது? பாலை முல்லை தான்ப்பா மாறும். அப்போ முல்லை முதல்ல வந்தால் எழுபதுப்பா, பாலை முதல்ல வந்தால் ஐம்பதுப்பா. நம்ம ஆப்ஷன் பார்த்து எடுத்துகிட்டு போயினே இருக்கலாம். ஓகேங்களா? சரிங்க. அப்போ இங்கே எல்லாமே சரி, அனைத்தும் சரிதாங்க. ஓகேங்களா? அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திணைமை ஐம்பதோட வைப்பு நிலையில தான் வந்து பார்த்தீங்கன்னா கைநிலை, கைநிலை நூலும் இதே வைப்பு நிலையில் தான் வச்சிருக்கப்பட்டிருக்கும். அதனால ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். பதினெண் கீழ்கணக்கு அகநூல்களில் வடசொல் கலப்பு அதிகம் உள்ள நூல் எது? ஸோ பதினெண் கீழ்கணக்கு அகநூல்களில் வடசொல் கலப்பு அதிகம் உள்ள நூல் எது? ஸோ நாலு ஆப்ஷன்ஸ் இருக்குது. இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படின்னு கெஸ் பண்ணுங்கள். சூப்பர். இங்கே பாருங்கள், இது ரொம்ப முக்கியம். அகநூல்கள். ஏன்னா பதினெண் கீழ்கணக்கு நூல்களை பொறுத்தவரையிலும் பதினொன்று ப்ளஸ் ஆறு ப்ளஸ் ஒன்று, இது நீங்கள் கட்டாயம் ஞாபகம் வச்சுக்கணுங்க. பதினொன்று நீதி நூல்கள், ஆறு அகநூல்கள், ஒரு புறநூல். ஓகேங்களா? இந்த ஆர்டரை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். சரிங்களா? அப்போ அதில் நான் அகநூல்களில் வடசொல் கலப்பு அதிகம் உள்ள நூல் எதுன்னு தான் கேட்டிருக்கேன். ஓகேங்களா? அப்போ அகநூல்களில் அதிக வடசொல் கலப்பு உள்ள நூல் எது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம திணைமாலை நூற்றி ஐம்பது. ஓகேங்களா? சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓ, இதிலே வந்து பார்த்தீங்கன்னா அறநூல்களில் வடசொல் கலப்பு மிகுதியாக உள்ள நூல்னு கேட்டாங்கன்னா ஏலாதி. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அந்த வேர்டு நல்லா பாருங்கள். அறநூல்களில் வடல் சொல் கலப்பு அதிகமாக உள்ள நூல் அப்படின்னு கேட்டால் ஏலாதிங்க. அகநூல் அதே பதினெண்டு கீழ்கணக்கு நூல் தான். ஆனால் அகநூல்னு வரப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதில் வடசொல் அதிகமாக வந்தால் திணைமாலை நூற்றி ஐம்பது. ஓகேங்களா? சரிங்களா? அதே போல் அகநூல்களில் வடசொல் குறைவாக உள்ள நூல்னு கேட்டாங்கன்னா கைநிலை. எதுங்க? அறநூலில். அறநூல்களில் வடசொல் வந்து குறைவாக கலப்பிறக்கிற நூல் வந்து பார்த்தீங்கன்னா கைநிலை. அதையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்து பாருங்கள் பத்தாவது கொஸ்டின். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒரு திணையை மட்டும் பாடிய நூல் எது? பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒரே ஒரு திணையை மட்டும் பாடி உள்ள அந்த நூல் எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? கார் நாற்பது. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஏன்னா கார்காலம் அப்படின்றது முல்லை திணைக்கு உரியதுங்க. கார்காலம் அப்படின்றது முல்லை திணைக்குரியது. ஸோ முல்லைத்திணைக்குரிய பெரும்பொழுது தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், கார்காலம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ இந்த பதினெட்டு கீழ்கணக்குள்ள முல்லைத்திணையை மட்டும் பாடியுள்ள ஒரே நூல் வந்து பார்த்தீங்கன்னா கார் நாற்பது. நல்லா ஞாபகம் வச்சுங்க. முல்லைத்திணையை முதலாவது வைத்த பாட பாடப்பட்ட நூல்னு கேட்டாங்கன்னா ஐந்திணை ஐம்பது. இதெல்லாம் நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம டக்குன்னு ஆன்சர் எடுத்துகிட்டு போயிடுவோம், தப்பு பண்ணிவிடுவோம். அப்போ முல்லைத்திணையை முதலாவது வைத்த பாடப்பட்ட நூல்னு கேட்டாங்கன்னா ஐந்திணை ஐம்பது.
முல்லைத்திணையை மட்டும் ஒரே திணையை மட்டும் பாடப்பட்டுள்ள நூல்னு கேட்டாங்கன்னா கார் நாற்பது. கொஸ்டின் நல்லா புரிஞ்சுன்னு ஆன்சர் பண்ணுங்கள். ஓகேங்களா? சரி, அடுத்து பாருங்கள், இது உங்களுக்கான கொஸ்டின்ஸ். தொல்காப்பியம் கூறும் எண் வனப்புகளில் அம்மை எனும் வகையை சார்ந்தது எது? ஸோ தொல்காப்பியம் கூறும் எண் வனப்புகளை அம்மை என்னும் வகையை சார்ந்த நூல் எது அப்படின்றத உங்களுக்கான கொஸ்டின். ஸோ ஆப்ஷன்ஸ் கீழே இருக்க பாருங்கள், கைநிலை, களவழி நாற்பது, இந்நிலை, நான்மணிக்கடிகை. ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லைனா அடுத்த வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அந்த வீடியோவில் இதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ கைஸ், கண்டிப்பாக இந்த டென் கொஸ்டின்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ உங்களோட மார்க் எவ்வளோ அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நீங்கள் எந்த அளவுக்கு மார்க் எடுக்கிறீங்களோ அந்தளவுக்கு தமிழ் நீங்கள் நல்லா படிச்சிங்கன்னு அர்த்தம். ஸோ அடுத்தடுத்து உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா, திருக்குறளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தைந்து அதிகாரம் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க இல்லையா? அந்த இருபத்தைந்து அதிகாரம் மட்டும் தனியாக நான் ஒரு வீடியோ வந்து போட போகிறேங்க. ஓகேங்களா? ஸோ இந்த டென் கொஸ்டின்ஸ் இல்லாமல் இப்போ தமிழை பொறுத்தவரையிலும் அன்பு, பண்புடைமை, ஊக்கமுடைமை அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க இல்லையா? அப்போ அந்த மாதிரி ஒவ்வொரு அதிகாரமாக நம்ம என்ன பண்ண போகிறோம், அதில் இருக்கிற டென் டென் திரு பத்து திருக்குறள் இருக்கு இல்லையா, பத்து திருக்குறள் நம்ம ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா அதுலேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய questions, two or three questions கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதையும் நம்ம விடக்கூடாதுங்க. ஓகேங்களா? ஸோ நாளையிலேருந்து நான் உங்களுக்கு அதையும் நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஓகேங்களா? சரி கைஸ், நம்ம சேனலுக்கு யாரா புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்களோட மார்க்கை கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். Thank you guys.